Chennai யில் ஆபரண தங்கம் சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்திருக்கிறது. சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப தங்கம் வெள்ளி விலைகளில் தினமும் மாற்றம் ஏற்பட்டு வருகிறது. அதன்படி நேற்று சவரனுக்கு 400 ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று 320 ரூபாய் குறைந்திருக்கிறது. Chennai யில் ஒரு சவரன் 54,880 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 6,860 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 2 ரூபாய் குறைந்திருக்கிறது. ஒரு கிராம் 99 ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி 99,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.